வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். திருமண வரவேற்பு விழா செய்திகள் வாசிப்பது கீதா. எஸ் சுகுமாரன், திருமதி தேவயானை, எம்.ஜி. ரவிச்சந்திரன், செல்வ சௌந்தரி இவர்களின் இல்ல திருமண வரவேற்பு விழா 3/8/2025 வியாழக்கிழமை மாலை 7 மணி அளவில் அம்மூர் அருகில் அமைந்துள்ள ஈஸ்வரி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மணமக்கள் எஸ் அபினாஸ், ஆர் ஸ்வேதா இவர்களின் திருமண விழாவை முன்னிட்டு வரவேற்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் அரக்கோண சட்டமன்ற உறுப்பினர் சு ரவி அவர்கள், வழக்கறிஞர் தா நரசிம்மன், அரக்கோண நகர இளம் பெண்கள் பாசறை செயலாளர் அவர்கள், மேலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள், பேரூராட்சி பொறுப்பாளர்கள், கிளை பொறுப்பாளர்கள், மாணவர் அணியை சார்ந்தவர்கள், இளைஞர் அணியை சார்ந்தவர்கள், தகவல் தொழில்நுட்ப பிரிவை சார்ந்தவர்கள், மகளிர் அணியை சார்ந்தவர்கள், குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் கலந்து கொண்டு மணமக்களுக்கு பரிசுகளை வழங்கி இன்று போல் என்றும் வாழ்க, சீரும் சிறப்போடு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தினார்கள். இந்த திருமண வரவேற்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 23வது வட்டக்கழக செயலாளர் எம்.ஜி. ரவிச்சந்திரன் அவர்கள் வருகை புரிந்த அனைவருக்கும் சிறப்புகள் செய்து அறுசுவை எஸ் சுகுமாரன், திருமதி தேவயானை, எம்.ஜி. ரவிச்சந்திரன், செல்வ சௌந்தரி இவர்களின் இல்ல திருமண வரவேற்பு விழா 3/8/2025 வியாழக்கிழமை மாலை 7 மணி அளவில் அம்மூர் அருகில் அமைந்துள்ள ஈஸ்வரி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மணமக்கள் எஸ் அபினாஸ், ஆர் ஸ்வேதா இவர்களின் திருமண விழாவை முன்னிட்டு வரவேற்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் அரக்கோண சட்டமன்ற உறுப்பினர் சு ரவி அவர்கள், வழக்கறிஞர் தா நரசிம்மன், அரக்கோண நகர இளம் பெண்கள் பாசறை செயலாளர் அவர்கள், மேலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக.